அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு திருக்குரானுடைய ஒரு சிறந்த வசனத்தை பற்றிய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். இந்த வசனத்தை பற்றி பல ஹதீதுகளில் சிறப்பித்து கூறப்பட்டுள்ளது. வ இலாஹுக்கும் இலாஹு வாஹிதுன் லா இலாஹ இல்லா ஹுவர் ரஹ்மானுர் ரஹீம். இது சூரா அல் பக்ராவில் நூற்றி அறுபத்தி மூணாவது வசனமாக இடம்பெறுது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, மேலும் உங்கள் நாயன் ஒரே நாயன்தான், அவனைத் தவிர வேறு நாயன் இல்லை, அவன் அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையோன். இந்த வசனத்தை பற்றிய ஒரு ஹதீஸ் ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிப்பதாவது, இஸ்முல் ஆலம் என்று பிரபலமாக விளங்குகின்ற அல்லாஹ்வின் மகத்தான திருப்பெயர் இவ்விரு ஆயத்துக்களில் இருக்கின்றன. ஆனால் இஹ்லாசுடன் ஓத வேண்டியது நிபந்தனையாகும். எனவே இந்த ஒரு வசனத்தில் அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம் இருக்குது. அதாவது இஸ்முல் ஆலம், துவா கபூலாகக்கூடிய அல்லாஹ்வினுடைய பெரிய பெயர் இடம்பெற்றிருக்கு. அதாவது ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிறது நமக்கு இஸ்மே ஆசம் என்று அழைக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமம். இந்த திருநாமத்தை கொண்ட இந்த அல்லாஹ்வினுடைய வசனத்தை நம்ம ஓதும்போது நமக்கு அதற்கான நன்மைகளும் நமக்கு கிடைக்குது. இந்த வார்த்தைகளை ஓதுவதற்குரிய பலன்களும் நமக்கு கிடைக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். இன்னும் இந்த ஒரு வசனத்தை நம்ம ஓதும்போது ஈமான் நமக்கு அதிகரிக்குது. ஏன்னா ஈமான் அதிகரிக்கக்கூடிய வகையில் எங்களுடைய நாயன் ஒரே நாயன்தான், அவனை தவிர வேறு யாரும் இல்லை அப்படிங்கிறதையும் சேர்த்த இந்த வார்த்தைகளை கொண்டு இந்த வசனத்தை நம்ம ஓதும்போது அது இன்னுமே நமக்கு அதிகம் அதிகம் பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த வார்த்தையை சொல்லும்போது நமக்கு மறுமையில் நம்ம நம்முடைய அனைத்து தேவைகளுமே நமக்கு நிறைவேறும். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு வார்த்தை. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம சொல்லும்போது தான் நமக்கு சொர்க்கம் கிடைக்குது. நமக்கு இவ்வுலகத்தின் தேவைகளும் அது நிறைவேற்றி தரும், இன்னும் மறுமையின் தேவையையும் அது நிறைவேற்றக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்குது. எனவே ஈமானை அதிகரிக்கக்கூடிய, இன்னும் இம்மை மறுமையின் அனைத்து தேவைகளையும் நமக்கு நிறைவேற்றி தரக்கூடிய இந்த வசனத்தை இன்ஷா அல்லாஹ் தினமும் நம்ம ஒரு நாளைக்கு நூறு வேளை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம துவா செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய அனைத்து துவாக்களுமே நமக்கு உடனடியாக கபூலாகும். ஏன்னா இதில் ரஹ்மான் ரஹீம் அப்படிங்கிற அல்லாஹ்வினுடைய துவா கபூலாகக்கூடிய பெயர்கள் இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு சக்தி மிகுந்த துவா கபூலாகக்கூடிய ஒரு வசனம் தான் அப்படின்னு நமக்கு ஹதீஸ்கள்லையுமே காணப்படுது. எனவே இந்த வசனத்தை நம்ம அன்றாடம் தொடர்ந்து நம்ம நூறு முறை ஓதிட்டு நம்முடைய துவாவை அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம ஓதன அன்னைக்கே கூட நம்முடைய துவாக்கள் நமக்கு கபூலாகும்.
இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி பாருங்க. நீங்கள் ஓதன அன்னைக்கு எல்லாமே உங்களுக்கு மாற்றம் தெரியும். அல்லாஹ் தஆலா உங்களுக்கு எவ்வளவு சிறப்புகளை கொடுத்துருக்கிறான், அன்னைக்கு நாள் முழுவதும் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீங்க அப்படிங்கிறத நீங்கள் கவனிக்க முடியும். இதை நீங்கள் ஓதுற ஒவ்வொரு நாளுமே உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அப்படி நமக்கு அனைத்தையுமே நமக்கு சிறப்பாக அமைத்து தரக்கூடிய ஒரு அற்புதமான வசனம் இன்ஷா அல்லாஹ். இதை ஒவ்வொரு நாளுமே நீங்கள் திக்ராக நீங்கள் ஓத ஆரம்பிங்க. நம்ம ஒவ்வொரு நாளும் எத்தனையோ திக்ருகளை நம்ம ஓதுறோம். அதுலேயும் நம்ம குர்ஆனுடைய வசனத்தை நம்ம திக்ரா ஓதும்போது இன்னும் நமக்கு நிறைய நன்மைகளை அல்லாஹ் தஆலா கொடுப்பான், நிறைய பலன்களை நமக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் திக்ரோட நீங்கள் சேர்த்து இந்த ஒரு வசனத்தையும் திக்ராக நீங்கள் ஓதுங்க. அன்னைக்கு நாள் முழுவதுமே உங்களுக்கு மகிழ்ச்சியான அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்கும். நீங்கள் எந்த விஷயத்தை எதிர்பார்த்து இவ்வளவு நாளாக காத்துட்ருக்கீங்களோ அது உங்களுக்கு அசால்ட்டாக நடந்துடும், அன்னைக்கே நடந்துடும். நீங்கள் இதை ஓதன அன்னைக்கே கூட உங்களுக்கு நடக்கும். இதை ஓத ஓத ஒவ்வொரு நாளிலுமே உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். ஒவ்வொரு மாற்றங்களாக நிகழ்ந்துக்கிட்டே இருக்கும் இன்ஷா அல்லாஹ். இதை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் குறித்து வச்சுக்கோங்க அந்த நாளை. அந்த நாளில் நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருந்தீங்க, எத்தனை சிறப்புகளை அல்லாஹ் உங்களுக்கு கொடுத்தான், எத்தனை வகையில் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு உதவி செய்தான், நீங்கள் எவ்வளவு நிம்மதியாக இருந்தீங்க, எத்தனை கவலையிலிருந்து நீங்கள் வெளியில் வந்தீங்க அப்படிங்கிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். இன்னும் இந்த வசனத்தை நீங்கள் ஓத ஓத உங்களுடைய ஈமான் உங்களுக்கு அதிகரிக்குது. இன்னும் மறுமையில் உங்களுக்கு சொர்க்கத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான வசனமாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நம்ம ஓதணும் அப்படின்னா இம்மைக்கும் நம்ம நல்லதை நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும், இன்னும் மறுமைக்கான நன்மைகளையும் நம்ம சம்பாதித்து கொள்ள முடியும். ஈருலகுமே நமக்கு சிறந்த ஒரு வாழ்வாக அமையும். ஆனால் இந்த வசனத்தை ஓதும்போது மன தூய்மையோடு ஓதுறது அப்படிங்கிறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நம்மள பலருமே பல அமல்களை நம்ம செய்கிறோம், ஆனால் எனக்கு நடக்கவே இல்லை, என்னுடைய துவா கபூல் ஆகவே இல்லை அப்படின்னு நம்ம சொல்கிறோம். எந்த ஒரு திக்ரை நம்ம செஞ்சாலும், அது ஒரு வார்த்தையாக இருந்தாலும், அதை கொண்டு அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்டாலும், நம்ம உள தூய்மையோட இஹ்லாஸோட ஓதுனா மட்டும்தான் நமக்கு அது பலனை கொடுக்கும். எனவே இன்றையிலிருந்து நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மன தூய்மையோட என்னுடைய ரப்பு ஒருத்தந்தான், அவங்ககிட்ட தான் கேட்குறேன், அவன் எப்படிப்பட்டவன் அப்படின்னா ரொம்ப இரக்கமானவன், ரொம்ப கருணையானவன் அப்படிங்கிறத இதனுடைய பொருளை உணர்ந்து நீங்கள் உள தூய்மையோடு நீங்கள் கேளுங்க. நிச்சயமாக அல்லாஹ் தஆலா பல வருடங்களாக நீங்கள் கேட்டு கிடைக்காத ஒரு துவாவுக்கு கூட இதை நீங்கள் ஒரு முறை நீங்கள் மன தூய்மையோடு ஓதுனீங்க அப்படின்னா கூட அதற்கான பலனை அல்லாஹ் தஆலா உடனடியாக உங்களுக்கு கொடுப்பான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை நம்ம தொடர்ந்து ஓதி அல்லாஹ்விடம் துஆ செய்து ஈருலகுமே நமக்கு சிறந்த வாழ்வை பெற்றிட எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.